இந்த சஃபருடைய மாதத்தை ஏன் பீடை மாதம் கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? சஃபருடைய மாதத்தை ஏன் பீடைன்னு சொல்றாங்க தெரியுமா? அவங்களுடைய காரணத்தை கேட்டால் அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு சஃபருடைய மாதம் 26ஆம் தேதி நோய்வாய்ப்பட்டார்கள். காய்ச்சல் வந்துச்சு. அந்த காய்ச்சல் தொடராக தொடராக வந்து ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி காலை திங்கட்கிழமை காலை துஆவுடைய நேரத்திலே இந்த தாருல் ஃபனாவை விட்டு தாருல் பகாவுக்கு அதை வஃபாத் ஆகிவிட்டாங்க. சொல்றாங்க, அந்த மாதத்துல கடைசியில அல்லாஹ்வின் தூதர் நோய் வந்துச்சு இல்லையா, காய்ச்சல் வந்துச்சு இல்லையா, அந்த காய்ச்சல் வந்தது காரணம், அந்த காய்ச்சல் தொடராக வந்து தான் அல்லாஹ்வின் தூதர் இறந்தார்கள் என்று அவ நம்பிக்கை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். கேட்கிறவங்க இதான் பதில் சொல்றாங்க. ஆனால் அப்படியான்னு சொன்னால் சகோதரர் அப்படி அல்ல. இந்த விஷயத்தை நாம் ஏன் புரிந்து கொள்ள சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எப்படி சொன்னாங்க தெரியுமா? கடைசி ஹஜ்ஜின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹஜ்ஜி தான் செய்தாங்க. ஒரே ஒரு ஹஜ், அதுதான் கடைசி ஹஜ். அந்த ஹஜ் அரஃபாத் மைதானத்திலே மக்கள் மத்தியிலே சொன்னார்கள், ஓ மக்களே, யா அய்யுவன்னா சய்யாமல் ஜாஹிலியா தஹத கதமைனி ஹாதா, நான் இன்றைய தினம், அவங்க சொல்றாங்க, நான் இன்றைய தினம் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், மௌட்டிகம், கலாச்சாரம், ஜோசியம், ஃபால் கிதாப், இது போன்ற மூட நம்பிக்கைகளை நான் என்னுடைய காலுக்கடியில போட்டு மிதித்து விடுகிறேன். இதற்கு பிறகு நீங்கள் செயல்படக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்தாங்க. ஆனால் நாம் விட்டு விட்டோமா? அதை விட்டு விடுகிறோமா என்று சொன்னால் சகோதரர்களே, அந்த விஷயத்தை நாம் பின்தங்கிக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அந்த விஷயத்துல கூட அந்த மூட நம்பிக்கைகள் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அதுல கூட அதிர்ஷ்டம் பார்ப்பாங்க. வைக்கிறது மூட நம்பிக்கை, அதுல அதிர்ஷ்டம் என்ன, அதுல துரதிர்ஷ்டம் என்ன, அது ஒரு பட்டியல் வச்சிருப்பாங்க. இப்படி சகோதரர்களே, மற்ற யாராவது செயல்பட்டு போலாம், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் செயல்படலாமா? பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, மூட நம்பிக்கையில் அதிர்ஷ்டத்தை பார்க்கறாங்க பாருங்க. யாராவது ஒரு பாபா மேல ஈசால சவாப் செய்தால், அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவானா, அதை நம்பிக்கை வச்சிருக்காங்க பல இடத்துல. அதே போல் அன்பானவர்களே, உள்ளங்கை அரித்தால் அவனுக்கு பணம் கொட்டி கொண்டே இருக்குமா, இது ஒரு மூட நம்பிக்கை. அதே போல வீட்டுல கரப்பான் பூச்சி இருந்தால் அவனுக்கு அதிர்ஷ்டமா, கரப்பான் பூச்சி இருந்தா எல்லாம் ஓடுறாங்க, ஆனா இவன் அதிர்ஷ்டம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அதே போல அன்பானவர்களே, யாருக்கு சிங்கப்பல் இருக்கின்றது, பல்லு கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கல, பார்க்கறது அசிங்கமா தான் இருக்கும், அது அதிர்ஷ்டன்றாங்க. அதே போல ஒரு மனிதனுக்கு 5 விரல் தான் இருக்கு, 6 விரல் இருந்தால் அது அதிர்ஷ்டமா. அட பாவிங்களா, எங்கடா கண்டுபிடிச்சிங்க?
அதே போல சகோதரர்களே, வீட்டுல கிளி வளர்த்தால் அதிர்ஷ்டம். அதே போல கண் சிமிட்டினால் அதிர்ஷ்டம். அதே போல கருநாக்கு, நாக்கு இருக்குல்ல, பல பேருக்கு வெள்ளையா இருக்கும், சில பேர் கருநாக்கா இருக்கும், அது அதிர்ஷ்டமா. அதே போல வண்ணத்து பூச்சி வீட்டுல பறந்து கொண்டே இருந்தால் அதிர்ஷ்டமா. சகோதரர்களே, ஒரு மூடனாக இருக்கக்கூடிய பேசலாம், ஒரு முஸ்லீம் பேசலாமா? ஒரு முஸ்லீம் இதை நம்பலாமா? ஆனா சிலர் நம்பிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய குற்றம். அதே போல அன்பானவர்களே, இந்த மூட நம்பிக்கையில துரதிர்ஷ்டத்தை பார்க்கறாங்க. அது என்னடா துரதிர்ஷ்டம் கண்டுபிடிச்சிருக்காங்க? என்னால் விதவைகள் இருந்தால் தரித்திரம். நபி ஸல்லல்லாஹு திருமணம் செய்தாங்க இல்லையா, ஒரே ஒரு மனைவி ஆயிஷா அம்மையாரை தவிர எல்லோரும் விதவைகள் தான். விதவைகள் இருந்தா என்ன துரதிர்ஷ்டமா? அதே போல இரவில் பண்ட மாற்றங்கள், பண்ட மாற்றம் செய்தால் துரதிர்ஷ்டம். அட பாவி, எப்படா கண்டுபிடிச்சிங்க இதை? எல்லா வியாபாரம் நைட்டில் தான் பண்ணிட்டு இருக்காங்க, நைட்டில் தான் அதிக வியாபாரம் நடக்குது. இதை துரதிர்ஷ்டம் சொல்லி கடை மூடி என்னைக்காவது? அதே போல பாருங்க சகோதரர்களே, ஒரு வீட்டில் நாலாவது பெண் இருந்தால் துரதிர்ஷ்டமாம். அதே போல நேர்ச்சை செய்து ஒரு தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? இது போன்ற சகோதரர்களே, மணமகனின் பாலை கன்னிப்பெண் குடித்தால் உடனே திருமணம் நடக்குமா? இது போன்ற மூட நம்பிக்கைகள் எல்லாம் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். சகோதரர்களே, ஒரு காஃபிர் செயல்படுகிறான் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை, ஒரு முஷ்ரிக் செயல்படுகிறான் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை, ஒரு மஜூசி நெருப்பு வணங்கக்கூடியவன் செய்கிறான் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள், கலிமா சொன்னவர்கள், அல்லாஹ்வின் ரசூலை ஏற்றுக்கொண்ட நாம் இதை செய்யலாமா? இந்த நம்பிக்கை வைக்கலாமா? இந்த மூட நம்பிக்கையில் இருக்கலாமா? இதை துரதிர்ஷ்டம் சொல்லாமா? இதை சகுனி என்று சொல்லாமா? சகோதரர்களே, குர்ஆனும் ஹதீஸும் சஹாபாக்கள் காட்டாத வழியை நாம் கண்டுபிடித்தோமையானால் நாளைக்கு நாம் எவ்வளவு தான் அமல் செய்தாலும் நம்முடைய இருப்பிடம் என்ன? நரகத்துக்கு தான் போவோம்.